நாங்கள் இப்போது ஆறுமுகம் வீதியில் சென்று கொண்டிருக்கின்றோம். பாருங்கள் உறவுகளே, பிரதேச சபை எங்களுக்கு அமைத்து தந்த வீதி. வேகமாக போக காரை கிழக்கு கரப்பிட்டியத்தனை ஆறுமுகம் வீதி. இப்போது முதலாவது ஒழுங்கையை அனுப்பித்துக் கொண்டிருக்கிறோம். இப்போது முதலாவது வீதியில் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். பாருங்கள் மக்களே, வீதி அமைத்த லட்சணம் மேடு பள்ளமாக நீர் வழிந்தோட வசதி இல்லாத வகையிலே ஒரு வீதியை அமைத்து குடியிருக்கும் மக்களின் நிம்மதியை கெடுத்து சுகாதார சீர்கேட்டை உருவாக்கியுள்ள இந்த நிலைமையை உலக மக்கள் அறிய வேண்டும் என்ற ஆவலுடன் இந்த காட்சியை நான் காட்சிப்படுத்துகின்றேன். காரைநகர் கிழக்கு கரப்பிட்டியந்தனை ஏஸ் ஆறுமுகம் வீதியிலே முதலாவது ஒழுங்கையிலே இந்த வீதியிலே நாங்கள் இப்பொழுது சென்று கொண்டிருக்கின்றோம். சுப்பிரமணியம் செந்தில்நாதன் செந்தில்நாதன் கலைச்செல்வியின் வீட்டை நோக்கி இப்ப நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். பெரு வெள்ளங்கள் எல்லாம் வீட்டுக்குள் புகுந்து இப்போது காட்சி தரும் நிலையை பாருங்கள். பிரதேச சபை, பிரதேச செயலகம், அனர்த்த முகாம் அதிகாரிகளுக்கு கூட நாங்கள் முறைப்பாடு செய்திருந்தோம் ஆறு வருடங்களுக்கு முன். இந்த பள்ள நிலத்தை நிரவி ஒரு நிலையான வகையிலே நாங்கள் போக்குவரத்து செய்ய குடியிருக்க வசதியாக இந்த பக்கம் வசதியாக கழிவு மண்களை தந்து தோமாறு கேட்டுக்கொண்டிருந்தோம். அதை குடிநீர் வளங்கள் குழாய்கள் தாழ்ப்பதற்காக அகன்றெடுத்த மண்களை மணியம் வீதியிலே குமித்து வைத்து அது இரவோடு இரவாக சொந்த தேவைகளுக்கும் சுய தேவைகளுக்கும் பயன்படுத்தினார்களே தவிர இந்த பல்லனத்தில் குடியிருக்க இந்த பாதையை சீர் செய்ய உதவி செய்யும் நிலையில் அவர்கள் இல்லை. தற்போதும் எஞ்சியுள்ள கொஞ்சம் மண்கள் இருக்கிறது. அதை கேட்டபோதும் தந்துதவ அவர்களுக்கு மனம் வரவில்லை. இந்த நிலையிலே எங்களது பிரதேச செயலகம், பிரதேச சபை நடந்து கொள்ளும் விதம் மிகவும் மனவேதனைக்குரியது என்பதை உலக மக்கள் அறிய காட்சிப்படுத்துகிறேன். பாருங்கள் உறவுகளே, மனித நேயமில்லாத பிரதேச செயலகம், பிரதேச சபை நடந்து கொள்ளும் விதம்.